அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு திடீர் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. எதனாலன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான வேட்பு மனு தொடர்பான இறுதி முடிவுகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நிறைய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களுடைய வேட்பு மனுக்களும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில ஒரு பதற்ற நிலை காணப்பட்டிருந்தது. அது தொடர்பான முழு விளக்கங்களையும் எந்தெந்த கட்சிகள் நிராகரிக்கப்பட்டது, அது தொடர்பான அரசியல் பின்னணிகள் என்ன, அது தொடர்பாக இன்றைக்கு சமூக வலைத்தளங்களை வந்து என்ன மாதிரியான விடயங்கள் போய்கொண்டிருக்கின்ற விடயங்களை வந்து இந்த காணொலியில வந்து முழுவதுமாக பார்க்க போகிறோம். நீங்க இப்ப வரைக்குமே உங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை தொடர்ச்சியா பாருங்க. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் தொடர்பான இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு வந்து காலையில வந்து முழுவதுமாக எழுத்து வடிவில வந்து அந்த விடயங்கள் வந்து வெளி வெளிக்கொணரப்பட்டிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு கட்சிகள் வந்து இருபத்தி ரெண்டு கட்சிகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் பதிமூன்று சுயேட்சை குழுக்களுமே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்புல நேற்று யாழ்ப்பாணத்துல ஒரு பெரும் பெரிய பதற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய சுயேட்சை குழுக்கள், இதுல முக்கியமாக பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஊசி சின்னத்துல போட்டியிடக்கூடிய கௌசல்யா நரேன் அவர்களுடைய வேட்புமனுவை வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்புல வந்து நிறைய விமர்சனங்கள் எழும்பியிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். அதே நேரம் நிறைய கட்சிகளினுடைய வேட்புமனுக்களுமே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில நிறைய பேர் தங்களுடைய ஊடக சந்திப்புகளை மேற்கொண்டு வந்து நீதிமன்றத்திற்கு போவதாகவும் இது தொடர்புல வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட செயல் ஒன்று இருக்கிறேன்னு சொல்லியுமே நிறைய கருத்துக்கள் வந்து முன்வந்த நிலையில இருக்கின்றதுல அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகப்புத்தகத்துல வந்து பதிவுகளை மேற்கொண்டு கொண்டு வருகின்றார். அதுல வந்து என்பிபியினுடைய எந்த ஒரு வேட்புமனுமே வந்து நிராகரிக்கப்படவில்லை என்று சொல்லியும் தேர்தல் வரைக்குமே வந்து தான் கதைக்கிறதுக்கு தடை இருக்குன்னு சொல்லியுமே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுலயும் ரெண்டு இடங்கள்ல அவருக்கு வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லியும் பாண்டியன் குளத்திலையும் துணுக்காயிலையுமே வந்து தங்களுடைய கட்சி வந்து நிற்கும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில அவர் தொடர்பிலும் அவர் அந்த பணப்பரிமாற்றம் தொடர்பிலும் வந்து நிறைய சர்ச்சைகள் போய் கொண்டிருக்கு. அதை நாங்கள் காணொலி இறுதியில பார்ப்போம். அந்த வகையில இன்றைக்கு வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வந்து தேர்தல் ஆணையகம் நடத்தி இருக்கின்றது. அதுல உத்தியோகபூர்வமாக வந்து எந்தெந்த கட்சிகள் நிராகரிக்கப்பட்டது, எந்தெந்த கட்சிகள் வந்து எந்தெந்த தொகுதிகளுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி முழு விடயங்களையுமே வந்து அறிவித்திருக்கின்றது. அந்த அதன் எழுத்து வடிவமான முழு விளக்கங்களையுமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு தரேன், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலி என்னத்தை பற்றி இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது தொடர்பான என்ன மாதிரியான அரசியல் செயற்பாடு இருந்திருக்குன்னு சொல்லியும் அந்த அரசியல் அரசியல்வாதிகள் என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கணும்னு சொல்லியுமே நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஊடக சந்திப்புல தேர்தல் ஆணையகம் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தான் வந்து இந்த நியமன பத்திரங்களை வந்து தேர்தல் விதிகளுக்கு அமைவாக பரிசீலித்து அதுல இருந்த குறைபாடுகளுக்கு வந்து கண்டுபிடிச்சு அதன் அடிப்படையில தான் வந்து நான் நிராகரிச்சிருக்கேன்னு சொல்லி நான் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவன் என்ற வகையில அந்த குறைபாடுகளையும் சட்ட விதிகளுக்கு அமைவாகவே தான் வந்து வேட்புமனுகளை நிராகரிச்சிருக்கிறேன்னு சொல்லி வந்து இந்த தேர்தல் ஆணையகத்தினுடைய தேர்தல் ஆணையர் வந்து இந்த ஊடக சந்திப்புல வந்து சொல்லியிருக்கார். இப்படியாக அவர் உத்தியோகபூர்வமா சொல்லியிருக்கிறார். சட்ட தேர்தலுடைய சட்ட விதிகளுக்கு அமைவாகத்தான் வந்து தான் வந்து அந்த நிராகரிப்புகளை வந்து செய்தேன்னு சொல்லி அவர் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்புல சொல்லி இருக்கின்றார். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜனநாயக தேச தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வந்து ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று இரவு நடந்தது. அதுல வந்து என்ன சொல்லினோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த வேட்பு மனுக்களை வந்து நிராகரிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமா என்ன சொல்லினோம்னு சொன்னா, இந்த பிறப்பு சான்றிதழை வந்து சத்திய கடிதாசி முடிக்கல, அந்த பிறப்பு சான்றிதழ் தொடர்பான நிறைய குறைகளை வந்து குறைபாடுகளை முன்வைத்து தான் நிறைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அடிப்படையில பார்த்தோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிறப்பு சான்றிதழை வந்து டிரெக்டர் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் வந்து உறுதிப்படுத்த வேணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நாங்க எடுக்கையே டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் உறுதிப்படுத்தியிருப்பார், அதனுடைய ஒரு போட்டோ காப்பியை தான் நாங்க கொடுக்குறோம், அதுலயுமே வந்து ஜேபி சைன் பண்ணியிருப்பார், அவர் வந்து அப்ரூவ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லியுமே சொல்லப்படுது. ஆக அந்த ஜேபி என்னவர் என்னத்துக்கு இருக்கிறார், அவர்கிட்ட வாங்கின சைன் அப்ரூவ் அவர் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை விட நாங்க தேசிய அடையாள அட்டையுமே வந்து கொடுத்திருப்போம். அப்ப இந்த தேசிய இந்த பிறப்பு சான்றிதழ் இருக்கக்கூடிய ஆண்டு, தேசிய தேசிய அட்டையில் இருக்கக்கூடிய ஆண்டுகள் எல்லாத்தையுமே வச்சு வந்து உங்களால வந்து அதை வந்து சரி அதை வந்து அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாதான்னு சொல்லி கேட்கின்றார். ஒரு சாதாரண கிராம மட்ட தேர்தலுக்கு வந்து இவ்வளவு ஆவணங்களை கேட்கின்றீர்கள் சொல்லி அவர் ஒரு குறையை வந்து வச்சிருக்கின்றார். அதுவுமே வந்து தேர்தல் திகதியை அறிவித்ததுக்கு பிறகு நீங்க புது புது விதிகளை வந்து கொண்டு வாரீங்க. நாங்கள் அதுக்கிடையில இவ்வளவு வேலைகளை செஞ்சிருப்போம், இவ்வளவு பேர்ட்ட சைன் வாங்கியிருக்கோம், இவ்வளவு பேர்ட்ட ஃபோம் எல்லாம் வாங்கி பிறப்பு சான்றிதழ் எல்லாம் வாங்கி எல்லா வேலைகளையும் முடித்திருக்க நேரத்துல வந்து நீங்க புது புது சட்டங்களை கொண்டு வாரீங்கன்னு சொல்லியும் நாங்க இது தொடர்பாக மேல் நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கொன்றை வந்து முறையீடு செய்ய போறோம். நிச்சயமாக இந்த தேர்தல் தடை உத்தரவு வாங்குவோம்னு சொல்லி வந்து இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து நேற்றைய தினத்தின் ஊடக சந்திப்புல வந்து அவர் வந்து கொந்தளிச்சு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இதுல வந்து என்பிபி அரசாங்கம் தன்னுடைய தன்னுடைய ஆட்சியை வந்து முழுவதுமாக அமைத்துக் கொள்றதுக்காக திட்டமிட்டு இந்த வேலையை வந்து செய்திருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த அடிப்படையில எங்களுடைய அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர், அதாவது என்பிபி அரசினுடைய பிரதிநிதி என்று சொல்லக்கூடியவர், அவர் வந்து ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வேட்புமனு தொடர்பான அறிவுறுத்தல் வந்து உங்களுக்கு இல்லை என்று சொல்லி நீங்க அதை சரியா படிக்காமலுக்கு இந்த வேட்புமனுகளை தாக்கல் செய்திருக்கீங்கன்னு சொல்லியுமே வந்து சொல்லியிருக்கிறார். இது சாதாரணமா அந்த ஏ ஏலவெல்ல வந்து அரசியல் படிக்கிற ஒருவருக்கு கூட தெரியும் வேட்புமனு வந்து எப்படி தாக்கல் செய்ய வேணும்னு சொல்லி தெரியும். நீங்கள் வந்து அதை கவனக்குறைவை விட்டுட்டு தங்கள் மேல வந்து பழிய சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். உங்களுடைய இயலாமையை மூடி மறைக்கிறதுக்காக எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை வைக்காதீர்கள்னு சொல்லி சொல்லியிருக்க. என்பிபியினுடைய அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பதினேழு தொகுதிகளிலுமே வந்து என்பிபியினுடைய வேட்புமனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது சொல்லி அதை ஒரு வெற்றியாக வந்து சொல்லியிருந்தோம். அதுக்காக தாங்கள் மினக்கெட்டு செஞ்சதாகவுமே அதனுடைய தேர்தல் விதிகளை வந்து சரியாக கவனித்து அதை வந்து தெளிவாக வந்து அந்த வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம்னு சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். அதாவது என்பிபி அந்த பதினேழு தொகுதிகளையுமே வந்து தெரிவானதை நிராகரிக்க நிராகரிக்கப்படாமல் தெரிவானதை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள நிராகரிக்கப்பட வேண்டும் என்று வந்து அந்த வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு சர்ச்சை ஒன்று எழுப்பி இருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய விண்ணப்பங்களை வந்து போலி கையொப்பங்கள் வைத்திருப்பதாகவும் நிறைய விண்ணப்பங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா கையொப்பமே வைக்காமல் இருப்பதாகவும் வந்து தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் வந்து அர்ச்சுனாவுக்கு வந்து எதிராகவும் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சாதகமாகவும் வந்து கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரிண்டா இப்ப அஹ் தேர்தல் தேர்தல்ல வந்து வேட்புமனுல வந்து பணம் செலுத்துவதற்காக புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து பணங்களை வாங்கி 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 இருக்கிறாருன்னு சொல்லி அந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படும் போது வந்து அந்த பணங்கள் வந்து மீள அளிக்கப்படும். ஆகவே வந்து அவர் தாக்கல் செய்வது மாதிரி தாக்கல் செய்தும் அதே நேரம் பணத்தையும் வந்து மீள பெற்றுக் கொண்டார். இதுல அவருடைய ஒரு தனிப்பட்ட இதுவும் இருக்கிறது அந்த மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஆனால் என்பிபி அரசாங்கம் வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து முழுவதுமாக அமைத்துக் கொள்வதற்காக இது வேண்டுமென்றே திட்டமிட்ட ஒரு சதி என்று சொல்லியுமே நிறைய பேர் வந்து சொல்லி இருக்கணும். அந்த வகையில அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் அரசியல் வந்து இதோட முடிவடைஞ்சிருமா, அவர்களுடைய அடுத்த கட்ட செயற்பாடு என்னவாக இருக்க போகிறது, ஒருவேளை அவர் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் வந்து இணைந்து கூட்டணியை வந்து வைத்துக் கொள்வாரா என்ற கேள்விகள் வந்து நிறையவே இருக்கின்றது. என்ன நடக்க போகிறது வந்து நாங்க பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த தேர்தல்கள் வேட்புமனுல வந்து நிராகரிப்பு தொடர்பாக வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி காணொலிக்குள்ள சொல்லுங்க. உண்மையிலேயே வந்து இது வந்து சட்ட விதிகளுக்கு அமைவாகத்தான் வந்து நிராகரிக்கப்பட்டதா, அல்லது வந்து இந்த வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுடைய பொறுப்பற்ற செயலா, அல்லது அவர்கள் அவர்கள் வந்து சரியான ஆவணங்களை வந்து கையளிக்கவில்லையா, அல்லது உண்மையிலேயே இது என்பிபியினுடைய சதி செயலா, என்ன சொல்லி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி காணொலிக்குள்ள கருத்துக்களை வந்து வச்சுட்டு போங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.
சொல்லி நீங்கள்
நான் உங்களுடைய Suvanya.